பேர் சரவணன், சிதம்பரத்துலேருந்து வரேன். முஸ்லீம் பொண்ணை இப்போ நான் லவ் பண்ணுறேன் அப்படின்னாக்கா அந்த பொண்ணை எனக்கு கல்யாணம் பண்ணி வைக்க மதத்துக்கு, என்னுடைய மதத்துக்கு மாறினா தான் கல்யாணம் பண்ணி வைப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. எங்கள் ரெண்டு பேர் மனசும் ஒத்து போன பிறகு அப்புறம் நாங்கள் ஏன் மதம் மாறணும்? எதுக்காக மதம் மாறி நாங்கள் கல்யாணம் பண்ணினோம்? நாங்கள் எங்கள் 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 விருப்பப்படியே கல்யாணம் பண்ணி நாங்கள் வாழ்ந்துட்டு போகலாம்ல. இதுக்கான பதிலை கொஞ்சம் சொல்லுங்கள்.
புரியுங்க?
இப்போ அதாவது ரெண்டு வெவ்வேறு சமுதாயத்தை சேர்ந்தவர்கள் வந்து லவ் பண்ணும் பொழுது முஸ்லீமை லவ் பண்ணாம மட்டும் நான் இஸ்லாத்துக்கு வந்தா தான் அந்த பொண்ணை கல்யாணம் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு நிலை ஏற்படுது. ஏன் அது கட்டாயமா? நாங்க ஏன் வந்து கல்யாணம் பண்ணாம நாங்க வாழ்க்கை நடத்தக்கூடாதா? அதானே உங்களுக்கு கேள்வி.
அதாவது திருமணத்தை பொறுத்த வரைக்கும் இஸ்லாத்துல ஒரு சட்டம், தெளிவான சட்டம் இருக்கு. என்ன இருக்குன்னு கேட்டா, முஸ்லீம்கள் வந்து முஸ்லீம்களை தான் திருமணம் செய்யணும், அவங்கவுங்க அவங்கவுங்க மதத்தை தான் திருமணம் செய்ய வேண்டும் என்ற சட்டம் இஸ்லாத்தில் இருக்கிறது உண்மைதான். அந்த சட்டம் இருக்கத்தான் செய்கிறது, குர்ஆன்ல தெளிவாக இருக்கிறது. இந்த சட்டத்தை நம்ம எப்படி எடுத்துக்கிறாங்கன்னு கேட்டா, ஒரு முஸ்லீம் ஒரு முஸ்லீம் அல்லாதவங்க ரெண்டு பேர் விரும்புறாங்க. இந்த பக்கம் ஆணு அந்த பக்கம் பெண்ணு, அந்த பக்கம் ஆணு இந்த பக்கம் பெண்ணும், எப்படி விரும்புறாங்கன்னு வைங்க. இப்படி விரும்பும் பொழுது இஸ்லாத்தை ஏற்றால் தான் திருமணம் செய்து கொள்வேன் என்று முஸ்லீம் சைடில் சொல்றாங்களே, அவர் இந்துவாகவே இவங்க முஸ்லீமாகவே இருந்தால் அதுல என்ன பிரச்சனை இருக்குது அப்படின்னு கேட்கிறாங்க. திருமணத்தை பத்தி நீங்க விளங்கி கொள்ளணும். திருமணம்ங்கிறது ரெண்டு நண்பர்கள் பழகி கொள்றோம்ல, அது மாதிரியானது கிடையாது. திருமணம் என்றால் என்னன்னு கேட்டா, அவங்க இருவரும் இணைந்து ஒரு புதிய ஒரு ஜெனரேஷனை உருவாக்கக்கூடிய ஒரு உறவு அது. ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணுவார்களே ஆனால் ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு டீ கடையில் டீ குடிச்சிட்டு வர்ற மாதிரி விஷயம் கிடையாது இது. இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து என்ன செய்யறாங்கன்னா ஒரு வாரிசு உருவாகும். அந்த வாரிசு உருவாகும் பொழுது என்ன ஆகும்டா, ஃபியூச்சர்ல வந்து இந்த வாரிசை நான் எப்படி வளர்க்கறது, என்ன பேர் வைக்கிறதுன்னு ஆரம்பிக்க சண்டை. எந்த பேர் வைக்கிறது, அதுலயும் இன்னொன்னு விளங்கிக்கிறேன்னு தமிழ்ல பழமொழி சொல்லுவாங்க, மோகம் 30 நாள், ஆசை 60 நாள். இதுதான் யதார்த்தம். இந்த ஆணும் பெண்ணு விரும்புற விஷயம் இருக்குல்ல, ஒரு 30 நாளைக்கு என்ன செய்யும்னா, அவ என்ன சொன்னாலும் சரி மாதிரி இவனுக்கு தெரியும், இவன் என்ன சொன்னாலும் சரி மாதிரி அவளுக்கு தெரியும். ஒரு 60 நாளைக்கு அதே மாதிரி அதுல பாதி தெரியும். அதுக்கப்புறம் என்ன ஆகும்னு கேட்டா, கைப்பட்டா குத்தம் கால்பட்டா குத்தம்னு சொல்லி அப்புறமேல ஒண்ணு ஒன்னையா குறை செய்ய ஆரம்பிச்சிருவாங்க. இதுவே நீடிக்கும் சொல்ல இயலாது. இந்த இல்லற குடும்ப வாழ்க்கை என்பது அந்த போர்ஸான ஒரு இளமையில இவ தான் எனக்கு வேணும்னு சொல்லும் போது அவ என்னவா இருந்தாலும் எனக்கு பிரச்சனை இல்லை, அவன் என்னவா இருந்தாலும் பிரச்சனை இல்லை என்பதெல்லாம் எப்ப இருக்கும்னு கேட்டா, 3 மாசம் 6 மாசம் வரைக்கும் தான் இருக்கும். அதுக்கப்புறம் என்ன ஆகும்னு கேட்டா ஒவ்வொன்னையும் கவனிக்க ஆரம்பிப்போம். நீ அப்படி செய்யற, நீ இப்படி செய்யற, நீ அதை செய்யறன்னு சொல்ற அளவுக்கு அவங்களுக்குள்ள பிரச்சனைகள் கண்டிப்பாக வரும். ஒரு மதத்துக்குள்ளே வரும், ஒரு சமுதாயத்துக்குள்ளே வரும். அதுல இந்த பிள்ளை பிறந்தவன் என்ன ஆகும்னு கேட்டா, இதுக்கு வந்து முஸ்லீம் பேரை வைக்கணும், இதுக்கு இந்து பேரை வைக்கணும்னு முதல்ல சண்டை ஆரம்பிக்கும். அந்த பிள்ளைய வந்து கோயிலுக்கு அனுப்புறதா, பள்ளிவாசலுக்கு அனுப்புறதா, அந்த கோயிலை வந்து மதரசாவில ஓதி கொடுக்க அனுப்புறதா, அது அனுப்புறதா அப்படி சண்டை வரும். கடைசியில் என்ன ஆகும்னு கேட்டா ஒவ்வொரு விஷயத்திலையும் அவங்க குடும்ப வாழ்க்கை நடத்துறதுக்கு பதிலாக அது நரக வாழ்க்கையா மாறி போய்விடும். அது சந்தோஷமா இருக்க முடியாது அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கு. அது போக வந்து இப்ப இஸ்லாமிய கொள்கை எடுத்துக்கிறீங்களேன். இஸ்லாமிய கொள்கை என்னன்னு கேட்டா அல்லாங்கிறவனை வணங்கணும், அல்லாஹ்வை தவிர யாரையும் வணங்கக்கூடாது. ரெண்டு விஷயம் இருக்குது. எங்க நம்பிக்கை பிரகாரம் அல்லாஹுவை தான் நாங்கள் வணங்கணும், அல்லாஹுவை தவிர மற்ற எதையும் வணங்கக்கூடாது அப்படிங்கிறது எங்க மத நம்பிக்கை. இந்த நம்பிக்கையில ஊறி போன ஒருத்தனா இருக்கிறான். அவன் வந்து எல்லாத்தையும் வணங்கணும்னு ஒரு பெண்ணை கல்யாணம் பண்ணிட்டு வந்துட்டான்னு வைங்களேன். அந்த பெண்ணு ஒரு சிலையை வச்சு வணங்கும் போது இவனுக்கு என்ன செய்யும், இது என்ன கடவுள், அது கல்லு தானே, இதே நீ வணங்குறேன்னு அவன் சொல்லுவான். அப்ப முன்னாடி என்ன செய்யணும்னா தீர்மானத்துக்கு வந்து ரெண்டு பேரும் சேர்ந்து இங்கிட்டு வா, ரெண்டு பேரும் அங்கிட்டு போ. என்ன செய்யணும், ரெண்டு பேரும் சேர்ந்து, நீங்க ரெண்டு பேரும் சேர்ந்து இஸ்லாம்ங்கிற வட்டத்துல வந்தா அப்படி வந்துட்டு போங்க, இல்ல எனக்கு இவன் தான் வேணும், எனக்கு இஸ்லாமே வேணாம்னு சொல்லி போனா அப்படி போயிருங்க. அப்ப என்ன வர, நாளைக்கு பஞ்சாயத்து வராது. இஸ்லாம் என்ன சொல்லுதுன்னு கேட்டா, இந்த கொள்கை ஏற்றுக்கொண்டால் ஃபியூச்சர்ல வருங்காலத்துல ஒரு சந்தோஷமான வாரிசுரிமை எல்லாத்துலயும் பிரச்சனை வரும், சட்ட சிக்கல்லாம் வரும். அப்படிங்கிற ஒரு அடிப்படையை வச்சு பார்க்கும் பொழுது திருமணம் செய்யக்கூடிய நேரத்தில் ஒரு மதத்தில் உள்ளவங்களாகத்தான் இருக்கணும். ஏன்னு கேட்டா இது மத நம்பிக்கைன்னு பார்க்காம கொள்கை சார்ந்து பார்க்கணும். முஸ்லீம் என்பவனுக்கு சில கொள்கை வச்சிருப்பான். அந்த கொள்கை வந்து வேற மதத்தில் உள்ளவங்களோட ஒத்து போக முடியாத கொள்கையா இருக்கும், கண்டிப்பா இருக்குது. எங்களோட முஸ்லீமுடைய பல கொள்கைகள் வந்து முஸ்லீம் அல்லாத மக்களுக்கு என்ன செய்ய முடியாது. இப்போ உதாரணமா ஒரு இறைவனை தான் வணங்குறோம்னு சொல்றோம்ல, இது எல்லாருக்கும் ஏற்றுக்கொள்ள முடியாது. அப்ப கணவன் மனைவிங்க ஏற்றுக்கொள்வாங்க, ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க. சில காலத்துக்கு ஏத்துக்கிற மாதிரி நடிப்பாங்க. ஒரு கட்டத்தில் என்ன ஆகும்னு கேட்டா அவங்களுக்குள்ள கண்டிப்பாக விரிசல்லாம் ஏற்படும். அதனால அது போக என்ன ஆகும்னு கேட்டா ரெண்டு சமுதாயத்துக்கு முதல்ல கலவர பிரச்சனையா மாறிட்டு போயிடும். அதுல ஒரு பினிஷ் பண்ணி ஆகணும். இந்த மாதிரி பிரச்சனை ஏற்பட்டுருச்சா என்ன செய்யற, நீ அங்கிட்டு போய் அங்கிட்டு போ, இங்கிட்டு போய் அங்கிட்டு வா, பினிஷ் ஓடி போயிடும். அதோட முடிஞ்சு வச்சுக்காத. அப்படி ஆக்குற விட்டுவிட்டு இதை வந்து நீ இந்துவாக இருந்துக்க, நீ முஸ்லீமாவை இருந்துக்கன்னு சொன்னா அந்த கனல் பத்தி எரிஞ்சுக்கிட்டே இருக்கும். எந்த நேரத்தில் எப்ப வெடிக்கும்னு சொல்ல முடியாத அளவுக்கு என்ன செய்யும், ரெண்டு குடும்பத்தாருமே என்ன செய்வாங்க, என் பக்கம் இழுக்க, ஓம் பக்கம் இழுக்க, இவன் தூபம் போட, அங்க தூபம் போட, எல்லாமே நடக்கும். அது ஆரம்பிக்கும் பொழுது என்ன செய்யணும்னு கேட்டா, ஒரு ஆணோ பெண்ணோ எனக்கு மதம்லாம் வேணாம், எனக்கு இவர் தான் வேணும், இவர் தான் வேணும்னு போறியா போயிட்டு அது வந்து முஸ்லீம்கள் யாரும் குறுக்க வந்து நிக்க மாட்டோம். ஒரு முஸ்லீமான ஒரு ஆம்பளைய ஒரு இந்து பெண்ணை விரும்பி நான் அங்கிட்டே போயிடுறேங்கிறான், நாங்க ஏதாவது சண்டைக்கு போக மாட்டோம், போக மாட்டோம். சரி, உனக்கு கொள்கை அது போயிட்டு போ, உனக்கு அதான் சரின்னா போயிட்டு, அது ஒரு பஞ்சாயத்து க்ளோஸ் ஆயிரும். ரெண்டு சமூகங்கள் மோதிக்கொள்ளாது, ரெண்டு சமூகங்களுக்கு மத்தியில் சண்டைகள் வராது. அல்லது இந்த கொள்கை தான் உனக்கு முக்கியம்னு நினைத்தாயானால் அப்ப நீ என்ன செய்யணும், அதுக்கு தகுந்த மாதிரி வந்து அவங்கள மாத்து. இதுதான் இஸ்லாம் சொல்லக்கூடியது. ஒரு கொள்கையில இருந்தா குடும்ப வாழ்க்கையில முடிஞ்ச அளவுக்கு எவ்வளவு பொருத்தம் பாக்குறீங்க. கல்யாணம்னு சொன்னா சும்மா கண்டவனு கண்டவளையும் கொடுத்துட முடியுமா? எவ்வளவு விஷயத்தை பாக்குறீங்க, உயரத்தை பாக்குறீங்க, கலரை பாக்குறீங்க, முடிய பாக்குறீங்க, அந்த குணாதிசயங்களை பாக்குறீங்க, எல்லாம் இருக்கணும்னு இப்ப 10 பொருத்தத்தை நீங்க பாக்குறீங்க. அதோட முக்கியமான பொருத்தம் என்ன? ஒரு கொள்கையில ரெண்டு பேரும் ஒரே மாதிரி இருக்கணுமா இல்லையா? அது இல்லாட்டி அது ஒரு விவகாரம் ஆகுமா? குடும்ப வாழ்க்கைங்கிற சந்தோஷமா இருப்பதற்கு தேர்ந்தெடுத்துட்டு அங்கனுக்குள்ள விவாத பொருளை பண்ணிக்கிட்டு இருக்க முடியுமா? விவாத பொருள் இல்லாத அளவுக்கு அவங்க போனாங்க தான் சந்தோஷமா இருக்க முடியும். அதனால இஸ்லாம் என்ன சொல்லுதுன்னா, யாரும் மதத்தை விட்டு போறதை வந்து நாங்க தடுக்கவே மாட்டோம். முஸ்லீமா இருக்கிற ஒருத்தனை வந்து ஒரு பெண்ணை கல்யாணம் பண்றதுக்காக போறானா போயிட்டே இரு, அல்ல ஒரு பெண்ணு வந்து ஒரு ஆணை கல்யாணம் பண்றதுக்காக போயிட்டே இரு, அவ்வளவுதான். நீ வேற ஒரு சமுதாயம், நான் வேற சமுதாயம், நாங்க ஒதுங்கிட்டு போயிருவோம். அப்படி போகும் பொழுது எந்த ஒரு பஞ்சாயத்து இருக்காது. அவங்களும் ஒரு கொள்கையில ரெண்டு பேரும் வளர்ந்துட்டு வந்துருவாங்க. ஒரு காலத்துக்கு பிறகு இதான் சரின்னு விளங்கிட்டு வந்தா ரெண்டு பேரும் சேர்ந்து வந்தாலும் சேர்த்துக்கிறோம். எங்களோட நிலைப்பாடு என்னன்னு கேட்டா, கொள்கை சரியா இல்லாட்டி பெரிய பஞ்சாயத்து வரும். அவங்களுக்குள்ள சரி ரெண்டு பேரும் குடும்ப வாழ்க்கை பிரச்சனை வந்து டைவர்ஸ் அளவுக்கு போகுது. அப்ப என்னவாகும்? ரெண்டு சமுதாயம் சண்டை போடப்போம். டைவர்ஸ் அளவுக்கு போகும்போது என்ன செய்யும்? ரெண்டு சமுதாய பிரச்சனை அது மாறும். ஒரே சமுதாயமா இருந்தால் ஈஸியா முடிச்சிடலாம். இவன் வேற சமுதாயம், அவ வேற சமுதாயம் அடிப்படையிலே வாழ்க்கையை துறந்தார்களேயானால் ஒரு டைவர்ஸ் அளவுக்கு போகக்கூடிய நேரத்தில் ரெண்டு சமுதாயம் மோதிக்கொள்ளக்கூடிய நிலையெல்லாம் ஏற்படும். அப்படிங்கிறதுனால இஸ்லாத்தை பொறுத்த வரைக்கும் நாங்க யாரையும் தடுக்கவே மாட்டோம். ஒரு ஆணா இருந்தால் பெண் விரும்பி இருந்தா தான் இஸ்லாம். மறுமையில பார்த்து இறைவனுடைய திருப்தியை பெற வேண்டும் என்பதற்காக இந்த மார்க்கத்தில் இருந்தா இருங்க, அல்லது இந்த வாழ்க்கை தான் வேணும், இந்த ஜோடி தான் எனக்கு தேவை என்று நினைத்தீர்களே ஆனால் நீங்க வாட்டு போய்கிட்டே இருங்க, அதுல நாங்க குறுக்கிட மாட்டோம் என்பதுதான் எங்களுடைய மன விரும்பி வரணும். அப்படி ஒரு வாசல் இருக்கிறதுனால நாங்க ஒத்த கொள்கையில இருந்தா தான் சரியா வரும்னு இஸ்லாம் எங்களுக்கு ஒரு அறிவுரையா சொல்லுகிறது. அதை.